தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஏறக்குறைய ஒரு இரண்டு மூன்று நாள் ஆச்சு நம்ம சேர்ந்து வீடியோ போட்டு.
ஆமா ஆமா.
தோழருக்கு நிறைய பணிச்சுமைகள் இருந்த காரணத்தினால ஆபீஸ் பக்கமே வரவே இல்லை. இன்னைக்கு தான் சிக்கி இருக்காரு. அதனால அவர்கிட்ட இன்னைக்கு ஒரு சில தரவுகள்லாம் கேட்டுருவோம். குறிப்பா எதற்காக இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போட போறோம் அப்படின்னா, சமூக வலைதளங்களையும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஆர்டிக்கல்லையும் சரி, ஒரு முக்கியமான தரவுகள் வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு.
ம்
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்கு மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்கையே தீர்மானிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் அப்படின்றது நமக்கு தெரியும்.
ம்
சோ அதனை தழுவிதான் ஒரு ஆர்டிகல் வந்துருந்துச்சு. அந்த ஆர்டிக்கல்ல viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இது நாள் வரைக்கும் தனிச்சு நின்றது கிடையாது. அப்படி இருந்த போதிலும் கூட அவருடைய வாக்கு சதவீதங்கள், அவருக்கான வாக்குகள் எவ்வளவு, அவர் எப்படி தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகள் வெளியா இருக்குது. சோ அந்த தரவுகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில பார்த்துக்கலாம். சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். தோழர், நீங்களுமே இந்த ஆர்டிக்கலை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சமூக வலைத்தளங்களை கூட அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறிச்சு.
ஆமா.
நிறைய பேர் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஸோ அந்த ஆர்டிக்கல் என்ன, திருமாவர்கள் எப்படி தீர்மானிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற சக்தியாக இருக்கிறார் அப்படின்றத நீங்களே பதிவு பண்ணிருங்க.
அதாவது நான் அந்த ஆர்டிக்கல்ல படிக்கும்போது வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து அண்ணன் திருமா அவர்களுடைய கடந்து வந்த பாதை அப்படின்ற மாதிரி எழுதி அதுல வந்து அவருடைய அச்சீவ்மெண்ட்டை நிறைய எழுதியிருந்தாங்க.
ம் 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 ம்
ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அவர் வந்து ஒரு கோடி வாக்காளர்களை திருமாவுக்காக தமிழ்நாட்டில் வாக்களிப்பார்கள் என்பதை அதுல பதிவு செய்திருந்தார்.
ம் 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 ஒரு கோடி ஒரு கோடினா அதுக்கு ஏதாவது சாராம்சங்கள் இருக்கணும்ல, முகாந்திரங்கள் இருக்கணும்ல.
ஒரு கோடி வாக்காளர்கள் இருக்கு இருக்கு. அதுல அவர் என்ன கோட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா அந்த இதுல சொன்ன விஷயங்கள் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து சிதம்பரம் தொகுதியில போட்டியிடுகிறார்.
ம் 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 ஆமா.
போட்டியிட்டு பார்த்தோம்னா அவர் வந்து திமுக கூட்டணியில இல்ல, அதிமுக கூட்டணியில இல்ல, அவர் வந்து ஒரு ஆஹ் ஒரு கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார்.
ம் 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 ம்
அது முழுக்க முழுக்க வந்து அவருடைய ஓட் பேங்க் தான்
ஓட்டு அவருக்குன்னு குத்தப்பட்ட ஓட்டுகள் அது எல்லாமே.
ஓட்டு. அது ஏறக்குறைய வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ஓட்டு, ரெண்டே கால் லட்சம் ஓட்டு நினைக்கிறேன். அந்த அந்த ரெண்டே கால் லட்சம் வாக்குகள் வந்து பார்த்தோம்னா எந்த கூட்டணியுமே இல்லாம ஒரு கட்சி தொடங்கிய காலத்தில் முதல் தேர்தல், அதை மாதிரி நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி முதல் தேர்தல்லையே ஒரு தனியா ஒரு மனிதன் ஏறக்குறைய ரெண்டே கால் லட்சம் வாக்கு வாங்கினது தமிழ்நாட்டிலே திருமாவளவன் மட்டும்தான்.
ம் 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 முதல் தேர்தல். ம் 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 வரலாறு ம் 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 ம்
வரலாறு இதை சொல்றேன். நாங்க தொண்ணூத்தி ஒன்பது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆ இருபத்தஞ்சு.
இந்த தொண்ணூத்தி சாரி இருபத்தி அஞ்சு மன்னிக்கவும்.
ஆ ம்
இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது தேர்தலுக்கு முன்னாடி அவருடைய அரசியல் பயணங்கள்ல வந்து பார்த்தோம்னா தமிழகத்துல வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டுல வந்து தமிழ் பேரு சூட்டு மாநாடு அப்படின்ற ஒரு மாநாடை நடத்தி ஏறக்குறைய லட்சக்கணக்கான தமிழ் பேரை வந்து குறிப்பா வந்து சேரி மக்களுக்கு சூட்டியவர்.
ம் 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 ம்
அதே மாதிரி எல்லா சமூக மக்களுக்கும் சூட்டியவர்.
ம் ம்
எம்பிசி மக்கள் ராமதாஸ் கூட வந்து தமிழ் குடிதாங்கி அப்படின்ற பெயரை வைத்தவர்.
தமிழ் குடிதாங்கின்னு பட்டம். ம்.
தமிழ் பேர் இன்னைக்கு இயங்குவதற்கு காரணம் திருமா அவர் தான்.
சரி, அது ஓகே. ஆனா நீங்க
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பேருடைய வெளிப்பாடெல்லாம் அந்த ஆர்டிக்கல்ல எழுதுனதான் நான் சொல்றேன்.
ஓ ஓ ம்.
அந்த ஆர்டிக்கல்லாம் அந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு என்ன செஞ்சாங்கன்னா, வட அமெரிக்காவில் வாழக்கூடிய தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வாழ் தமிழர்கள் வந்து பார்த்தோம்னா அவருக்கு வந்து செந்தமிழ் காவலர் அப்படின்னு ஒரு பட்டத்தை தர்றாங்க.
ம், ம். ஆமா. ம். ஆமா, ஆமா. ம்.
இந்த தமிழ் பேர் சூட்டு மாநாடு விளைவாக
ஆமா. இல்ல அதெல்லாம் ஓகே தோழர். அது தமிழ் எழுச்சி தமிழர் பட்டம் கொடுத்தது.
இல்ல சொல்றேன், இதுல இதுல ஒரு விஷயம் இருக்குது. இல்ல ரெண்டாயிரம் அதான் சொல்லி வர்றேன்.
ம். இல்ல அது ஒரு கோடின்னு சொன்னீங்களே, நான் அதை கேட்கிறேன்.
இப்ப அந்த ரெண்டாயிரத்தி அதே ரெண்டாயிரத்தி மூணுல வந்து எழுச்சி தமிழர் பட்டம் வந்து பார்த்தோம்னா யார் கொடுக்குறோம்னா அரபு நாடுகள் வாழக்கூடிய தமிழர்கள் கொடுக்குறாங்க எழுச்சி தமிழர் பட்டம்.
ம், ம். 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 ஆமா. ம். ம்.
அதே ரெண்டாயிரத்தி மூணுல சிங்கப்பூர்ல வாழக்கூடிய தமிழர்கள் வந்து செம்மொழி செம்மல் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க.
ம். ம், ம், ம்.
பத்திரிகையிலே மிக கவனமா ஈர்க்கக்கூடிய பத்திரிகை வந்து இந்திய டுடே.
ஆமா.
இந்த இந்திய டுடே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிகரம் தொட்ட மனிதர் அப்படின்ற ஒரு விருதை வந்து அண்ணன் திருமாவளவனுக்கு தர்றாங்க.
ம். ம், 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 ம்.
அதுக்கடுத்து தலைவர் கலைஞர் என்ன செய்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவிலே வந்து ஏறக்குறைய வந்து இன்னைக்கு வந்து ஒன் தேர்ட் பர்சன்ட் வந்து கடவுளாக, கடவுள் இல்ல ஒரு தலைவனாக ஒரு இந்தியாவிலும் அதிக சிலை உள்ளது புரட்சியாளர் அம்பேத்கர்.
ம், ம். ம். ம், ம். ஆமா. ம்.
அதனால வந்து அந்த புரட்சியாளர் அம்பேத்கர் பேர்ல தலைவர் கலைஞரே அம்பேத்கர் விருது அண்ணன் திருமாவளவன் வழங்கியிருக்காரு, கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு. அந்த இந்தியா டுடே எக்ஸ்பிரஸ், அந்த சாரி இந்தியா இந்தியா டுடே உடைய சிகரம் தொட்ட மனிதர்கள் இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் இந்த நிகழ்வு நடக்குது.
இது இது இந்த விருது கிடைக்குது, அம்பேத்கர் விருது.
ம், ம், ம். ம், ம்.
இதுக்கடுத்து லயோலா கல்லூரி சென்னை, தமிழ்நாட்டுடைய அரசியல்ல வந்து தீர்மானிக்கக்கூடியது யாரு?
ம், ம்.
லயோலா கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரு டேட்டா, இவங்க யாரு ஆட்சிக்கு வர போறாங்க, யாருக்கு ஆட்சி எப்பயுமே விட்டுருவாங்க, பிஃபோர் விடுவாங்க இல்லையா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம், ம். ஆமா.
அந்த லயோலா கல்லூரியில என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க.
ம்.
இதெல்லாம் என்ன சொன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி நடந்தது, ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
ம், ம். முன்னாடி வரைக்கும். ம். முன்னாடி வரைக்கும். ஆமா.
அப்ப வந்து ஒரு மனிதன் வந்து வாழ்நாள்ல வாங்கக்கூடிய, நான் சொல்றது இது மட்டும்தான், பனை மரத்துக்காக கூட ஒரு விருது கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா, யூனிவர்ஸ் ஆஃப் அச்சீவர்ஸ்னு சொல்லி அது.
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கான ஒரு தலைவரா திருமா மாறி இருக்கிறார், அதனுடைய வெளிப்பாடு.
ம், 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 ம். ம், ம்.
அதுக்கடுத்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் கூட்டாங்க, கூட மாட்டாங்க.
ம், ம்.
ஏறக்குறைய பதிமூணு பிளஸ் நாலு பதினேழு. இந்த பதினேழு தொகுதிகளும் திருமாவளவனுக்காக ஏறக்குறைய மூன்று லட்சத்துல இருந்து நாலு லட்சம் வாக்குகள் ஒவ்வொரு தொகுதியில் இருக்கு என்பதை கண்டறிஞ்சுதான் இந்த பதினேழு தொகுதியை வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க.
ம், ம். ம், ம்.
இதுல ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பா வந்து இந்த பதினேழு தொகுதிகள்லயும் ஏறக்குறைய, நான் ஷெட்யூல் காஸ்ட்டை மட்டும் சொல்றேன், ஷெட்யூல் காஸ்ட் மட்டும் ஏறக்குறைய அந்த தொகுதிகள்ல மட்டும் முப்பத்தி அஞ்சு டு நாற்பது பர்சன்ட் வாழக்கூடிய மக்கள்.
ம், ம். ம். ம், ம். ம். இப்ப அது ஒரு கோடின்றது வந்து நீங்க எங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்க? அது அது என்ன டேட்டாவின் அடிப்படையில சொல்றீங்க?
இந்த ஒரு கோடி நான் இந்த டேட்டா அந்த பதினேழு தொகுதிக்கு வந்து நான் சொல்றது வந்து மூன்று லட்சம் டு நாலு லட்சம் வாக்கு உள்ள தொகுதிகள் ஏறக்குறைய பைத்து நாங்க நாற்பது, ஐநாங்க இருபது, ஏழு நாங்க இருபத்தி நான்கு, ஏறக்குறைய இதுலயே வந்து என்ன அப்படின்னா எழுபது லட்சம் வாக்குகள் வந்து நான் திருமாவுக்கு இந்த பதினேழு தொகுதியிலே வந்துருச்சு.
ம். ம், ம், ம். ம், ம். ஓஹோ, ஓ. பதினேழு தொகுதிகள்ல.
பதினேழு தொகுதியில நான் திருமாவுக்கு இல்லவா,
ஸோ நீங்க வந்து அந்த அந்த வாக்குச்சாவடி முகர் கூட்டம் போட்டாங்க இல்லையா, ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்க சொல்றீங்க.
ஆமா பேஸ் பண்ணி அந்த டேட்டா ஒவ்வொரு தொகுதியில ஒவ்வொரு சேரியில இருந்து எம்பிசி மக்கள் இருந்து பிசி மக்கள் இருந்து சிறுபான்மை இஸ்லாமியரா இருக்கட்டும் கிறிஸ்தவரா இருக்கும், இதெல்லாம் எது திருமாவுக்கான வாக்கு அப்படின்ற ஒரு டேட்டா இந்த கட்சி இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆதவ அர்ஜுன் இருக்கிற பொழுது இந்த டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம், ம். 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 ம், ம், ம். ம், ம். ஓ, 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 ம்.
புரியுதுங்களா? கலெக்ட் பண்ணனாலும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கே போறாங்க, அவங்க கேட்கிறாங்க.
ஸோ, ம். தைரியமா கேட்கிறாங்க, ஊண்டி கேக்குறாங்க.
ஆமா, எங்களுக்கு வாக்கு எழுபது லட்சம் வாக்கு அந்த பதினேழு தொகுதி போது அது போக இருபத்தி மூணு தொகுதி இருக்கு.
ம் ம்
இந்த இருபத்தி மூணு தொகுதியில வந்து சொப்பமா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆறு சட்டமன்றத்துக்கு சேர்த்து நான் சொல்றேன் ஒன்றரை லட்சம் அப்படி சொப்பமா வச்சா கூட சாலிடா ஒரு கோடி டு ஒரு கோடி இருபத்தஞ்சு வா இருபத்தஞ்சு லட்சம் வாக்கு திருமாவளவனுக்காக போடக்கூடிய வாக்கு.
ம் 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 ஓ ஓ ஓ ஓ ஸோ இன்க்ளூட் வந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் சேர்த்து சொல்றீங்க.
சோ அதுல
ம் ம் ம்
சேர்த்து நான் சொல்றேன் எல்லா மக்களும் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா மக்களுக்காக பேசுறதுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு தலைவர் திருமா இருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவிலேயே பேசக்கூடிய தலைவர்.
ஆமா, கண்டிப்பா. அதாவது ஆஹ் சிஏ சட்டம் வந்து மோடி அரசாங்கம் கொண்டு வராங்க.
ஆமா
அந்த சட்டத்திற்காக திருச்சியில ஏறக்குறைய ஒரு பதினான்கு லட்சம் நபர்களை ஒன்று திரட்டி மாபெரும் ஒரு பேர் நடத்திய ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி.
ஆமா
ஸோ அதற்கு பின்பாக கூட அவங்களுடைய வாக்கு வங்கிகள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆமா.
ஏன்னா நீங்க திருச்சியில அந்த பேர் நடத்திய காலகட்டத்துக்கும் அதற்கு பின்பாக திருமாவளவனுடைய அந்த அந்த தேர்தல் க பங்களிப்புகளும் சரி, அதுல வாக்கு வங்கிகளோட ரேஷியோ அதிகமா இருக்குது.
இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்ல விரும்புறேன்.
ம்
அதாவது வந்து அதாவது வந்து இந்த இஸ்லாமியர் இருக்காங்க இல்லையா, அவங்களே வந்து கட்சிகள்லாம் வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அந்த கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் நாங்க நாடாளுமன்றத்துல இஸ்லாமியரை குரலாக யாரும் இல்லை என்று நாங்க நினைக்க மாட்டோம்.
ம் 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 ம்
மேடையில அண்ணன் திருமா வைத்து பேசும்போது யாரும் இல்லைன்னு நினைக்க மாட்டோம், இஸ்லாமியராக அண்ணன் இஸ்லாமியருக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் திருமாவளவன் இருக்கிறார் அப்படின்றத நம்ம சொல்லல, இஸ்லாமியர் சொல்லியிருக்கிறாங்க.
ஓ ஓ அவங்க பதிவு பண்றாங்க.
ஆமா, அதாவது வந்து சிறுபான்மை மக்களை வந்து ஒட்டுமொத்தமா கவர்ந்த தலைவர் திமுகவை விட அதிமுகவை விட திருமாவளவன் தான்.
ம் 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 கண்டிப்பா அந்த மாதிரி இருந்தா அவங்க பேர் நடத்தி இருப்பாங்களே.
சார்
இவங்க தானே வந்து சிஏக்கு முழுக்க முழுக்க எதிர்ப்பு தெரிவிச்சது விசிகா. ம் ம்
ஆமா ஆமா. இப்ப இந்த என்பிஆர் அதுக்கு இந்த அல்லாஹு அக்பர், ஜெய் பீம் இதெல்லாம் வந்து எங்க போய் முழங்கினாரு?
ம் ஜெய் பீம். ம் ம் பார்லிமெண்ட்ல.
அதாவது நரேந்திர மோடி பாரத பிரதமர் அவையில் நின்று கொண்டு எங்க நம்ம நடக்கிற சம்பவம் எங்க நடக்குது?
ம் ம்
கர்நாடகா நடக்குது.
ம் ஆமா.
அந்த மாணவியுடைய குரலாக இஸ்லாமியருடைய குரலாக அண்ணன் திருமாவளவன் ஒலித்த குரல் இந்தியாவே வந்து திரும்பி பார்த்தது யார்?
ம் ம் ம்
இந்த திருமாவளவன் அப்படின்னு.
ம் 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 ம்
அப்படி ஒரு தலைவர் வந்து கம்பீரமான தலைவர், சிறுபான்மை சிறுபான்மை மக்களை வந்து தன்னை அப்படியே சிறுபான்மை மக்களை தலை அந்த தலைவரை உள்வாங்கிட்டாங்க.
ஸோ இந்த ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ம் ஸோ அப்போ வந்து இந்த இதை இது எல்லாமே இன்க்ளூட் சேர்த்து தான் நீங்க ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வரும் அப்படின்னு சொல்றீங்க.
இது ஏறக்குறைய வந்து ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் வாக்கு அப்படின்னும் போது இன்றைய பாப்புலேஷன் அடிப்படையில் வந்து ஏழு கோடி இருபத்தஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறோம்.
ம் ம் மக்கள் தொகை. ம் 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 ம்
ஏழு ஏழை முக்கால் கோடின்னு வச்சு கூட வச்சுக்கிறோமே. இதுல வந்து வெளியில வட மாநிலத்துக்கு வந்தவங்க ஒரு ஒன்றரை கோடி, இது அதை நம்ம விட்டுருவோம்.
ம் ம் ம்
இந்த நமக்கு வாக்காளர் அப்படின்னு வரும்போது வந்து ஆறே முக்கால் கோடி வரும்.
ம் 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 சரி.
தோராயமா நான் சொல்றேன், ஆறே முக்கால் கோடி தமிழ்நாட்டுடைய வாக்கு.
ஆ ம் ம்
இதுல வந்து எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வந்து பதிவாகாது.
ம் ம் ம்
இதுல எண்பது சதவீத ஓட்டு மட்டும்தான் எந்த எலெக்ஷன் எடுத்து பார்த்தாலும் வழக்கம் வந்து எண்பது, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு இந்த இந்த ரேஷியோல தான் இதுவரைக்கும் எலெக்ஷன்ல பதிவாயிருக்கு தமிழ்நாட்டுடைய ஓட்டு.
வழக்கமா கூலாகிறது. ம் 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 ஆ ம் ஆமா.
அப்ப இந்த ரேஷியில பதிவாகும் போது எழுபது லட்சம் எழுபது ஓட்டு போகாது, ஆறு கோடி ஓட்டு தான் போலாகும்.
ம் கண்டிப்பா.
ஆனா இந்த ஆறு கோடி ஓட்டுல முனைவர் திருமாவளவனுக்காக ஒரு கோடி ஓக்கு ஒரு கோடி வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பதிவாகும்.
ம் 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 ம்
ஆனா இந்த வாக்கு எந்த அணிக்கு போகும்னு தான் இப்ப தெரியல.
ஆ
இது திமுகவுக்கு போய் சேர போகிறதா, இல்ல வேற அணியில் போய் சேர போகிறதா, இல்ல இதுவரைக்கும் ஆண்ட கட்சி அதிமுக போய் சேர போகிறதா, அப்ப திருமாவளவனால் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ போகிறதா, இல்ல திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறதா?
ம் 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 சோ அவர் வந்து யாரு பக்கம் கூட்டணி வைக்கிறாரோ அதனை பொறுத்து தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மாறும் அப்படின்னு
இது கேள்வி நமக்கு விடை தெரியும். அவர் கூட்டணி வைக்கிற கட்சி தான் ஆட்சிக்கே வர முடியும் இங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா வெகுஜன மக்களுக்காக பேசக்கூடிய ஓபிசி மக்களுக்காக நீ நம்ம அடிக்கடி சொல்லுவோம், மருத்துவ படிப்புல இன்னைக்கு படிக்கிற காரணம் யாரு?
சொல்றாங்க. ம் ஆமா, மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை மோடி அரசாங்கம் எடுத்த பொழுது viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் திருமாவளவன் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு.
ம் ம்
ஏன்னா அது ஒரு ஓபிசி மக்களுடைய இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு காணா அப்படின்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுக்குறாரு. அதற்கு பின்பாக பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அதற்கு பின்பாக களத்துல இறங்கி போராட்டம் பண்றாரு. சோ இந்திய நாட்டிலேயே ஓபிசி மக்களுடைய இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்திய நாட்டிலே ஐடென்டிபிகேஷன் பண்ணி சுட்டி காட்டிய நபர் திருமாவளவன் அவர்கள்.
அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு
அதனுடைய வெளிப்பாடு தான் அதற்கு பின்பாக மறுபடியும் அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இன்னைக்கு அவரை வந்து யார் வேணாலும் ஜாதிய தலைவர், ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர்ன்ற மாதிரி கட்டமைக்கலாம். பட் என்னதான் கட்டமைச்சாலும் சரி, இன்னைக்கே அந்த மருத்துவ படிப்புல அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில இன்னைக்கு மருத்துவம் படிக்கிறாங்க. அந்த ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த மக்கள் படிக்கிறாங்க. ஓபிசினா பிசி எம்பிசி மக்கள், ரொம்பலாம் கிடையாது. சோ அந்த பிசி எம்பிசி மக்கள் வந்து மருத்துவம் படிக்கிறாங்கன்னா அதற்கு முழு காரணம் viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள்.
இப்படி வந்து பொதுவான விஷயங்களுக்கு நாடா
அதனுடைய இம்பாக்ட் தான் இந்த தேர்தல்ல தனி சின்னத்தில் நின்று போன தேர்தலை விட இந்த தேர்தல அதிக வாக்கு எண்ணிக்கையில் வெற்றி பெற்றார். அது பதிவு பண்ணிடுவோம்.
அது அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்து ஆண்டுகள்ல வந்து வெகுஜன மக்களை ஈர்ந்து ஈர்த்திருக்கிறார், சிறுபான்மை மக்களை ஈர்த்திருக்கிறார்.
ம் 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 ம்
அதாவது வந்து கடந்த முறை மூவாயிரம் ஓட்டு சம்திங்ல வென்ற அந்த முனைவர் திருமா அவர்கள் வந்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பலாயிரக்கணக்கான வாக்குகள் பெறுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இதுதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுமக்களை வந்து அவங்களுக்காக நாடாளுமன்றத்துல குரல் எழுப்பிய கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
ம் பலாயிரம். ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சட்டமன்றத்திலே அவங்க தான் குரல் எழுப்புறாங்க. இப்படி மாறி மாறி குரல்
இல்ல, பொது சமுதாய மக்கள்கிட்ட இருந்து ஒரு வாய்ஸ் வந்து ரைஸ் ஆகுது.
ரைஸ் ஆகுது.
அதாவது திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற அந்த மனிதன் வந்து மக்களுக்கானவர் அப்படின்னு சொல்லி பொது சமுதாய மக்கள்கிட்ட இருந்து <clears throat> voice வந்து ரைஸ் ஆகுது.
ஆஹ் ஏன் கள்ள
அதனுடைய வெளிப்பாடுதான் ஆதவர்ஜுன் வந்து பட்டியல் சமுதாய மக்களுக்கும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்டது.
ஆமா
விஜய் அவர்கள் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்றது.
ஆமா,
மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்ற மாதிரி ஒரு போலி பிம்பங்கள் இருந்துகின்ற காலத்தை உடைச்சு அதைத்தான் அதைத்தான் சொல்றேன்.
அது கலைஞர் உருவாக்குனது, அது கலைஞர் உருவாக்குனது
மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி.
சுயாட்சி.
நீ என்ன மத்தியில் கூட்டாட்சி மட்டும் சொல்ற, மாநிலத்திலும் கூட்டாட்சி கொடு. இந்த ஒரு புது ஐடியாலஜி உருவாக்கி விட்டுருக்காங்களா விஜய் போன்ற நபர்கள்.
ஆமா ஆமா.
இது எல்லாமே வந்து திருமாவளவனுடைய அந்த களப்பணியின் மூலமாக உருவாக்கப்பட்ட விடயங்கள் அப்படின்னு சொல்றேன்.
இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்றேன்.
உம்
இப்ப கடந்த நமக்கு தெரியும் மேயர் தேர்தல்லாம் வந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா
இந்த மேயர் தேர்தல வந்து எந்த கூட்டணி கட்சிக்குமே இதுவரைக்கும் துணை மேயர்ன்றதே கொடுத்ததே இல்லை.
கொடுத்தது கிடையாது.
முதல்ல வாய்ஸ் எழுப்பி கேட்டதான் முனைவர் திருமா அவர்கள்.
கேஸ் போட்டாரு. கே பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தின் அடிப்படையில.
அந்த இது அது வந்து தந்தை சிவராஜ், அதுக்கடுத்து எம் சி ராஜாக்கு வரலாறு.
உம் இல்ல அது அதான் தோழர், அது வந்து வரலாறு, அது வந்து ஆல்ரெடி இருக்குது, அதை வந்து நடைமுறைப்படுத்தல.
ஆமா ஆமா,
ஆனா நடைமுறைப்படுத்துவதற்கு நமக்கு ஒரு தூண்டுகோல் வேணும் இல்லையா?
ஆமா, ஆமா
ஒரு எரி நெருப்பு ஒண்ணு வேணும் இல்லையா? ஒரு சிறு கங்கு ஒண்ணு வேணும் இல்லையா? அந்த கங்கு தான் வந்து திருமாவளவன் அவர்கள். அவர் தான் பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தின் அடிப்படையில ஒரு வழக்கு போடுறாரு.
ஆமா
அந்த வழக்குல தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு கொண்டு போய் அதிமுக கொடுக்குறாரு. அதிமுக நடைமுறைப்படுத்தல திமுக கொடுக்குறாரு. அடுத்து திமுக சொல்றாரு, பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தின் அடிப்படையில நீங்க வந்து உள்ளாட்சி அமைப்புல இடஒதுக்கீடு தரணும்னு சொல்றாரு. அதனுடைய விளைவுகள் தான், இவர் சொன்னதன் விளைவுகளால தான், இவர் கேஸ் போட்டதன் விளைவுகளால தான் இன்னைக்கு மேயர் பிரியாராஜன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் வந்து இன்னைக்கு மேயரா வந்து இருக்கிறாங்க.
அங்கேயும் சரி, ஆவடியிலையும் சரி.
ஆவடியிலும் சரி.
ஆனா இதுல இன்னொரு விஷயத்த சொல்றேன்.
ம் ம்
இது வரைக்கும் நான் துணை மேயர்ன்ற எதை சொன்னேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு துணை மேயர் கொடுத்ததே கிடையாது, சேர்மன் கொடுத்ததே கிடையாது.
ம் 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 ம்
கூட்டணி கட்சிகளுக்கு சேர்மன், நான் தான் ஒன்றிய சேர்மனா இருக்கட்டும், மாவட்ட சேர்மனா இருக்கட்டும், கொடுத்ததே இல்ல. அதுல துணை சேர்மன் கொடுத்ததே இல்ல. அண்ணன் முனைவர் தொல் திருமாவளவன் வைத்த கோரிக்கை, நாங்க ஓட்டு போடுறோம், நாங்க எல்லா தொகுதியிலையும் வேலை பார்க்கிறோம், எங்களுக்கு மேயர் கொடு, சேர்மன் கொடு, நாங்க அந்த உள்ளாட்சி தேர்தலையும் சரி, அந்த மாநகராட்சி தேர்தலையும் சரி, நாங்க உங்களுக்கு கூட்டணியோட நிக்கிறோம் இல்லையா, அதிகாரத்தை பிரித்து கேட்டாரு.
ம் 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 அதுவும் சட்டத்தின் அடிப்படையில தான்.
அதனால சேர்மன் கொடுத்திருக்காங்க. சில இடங்கள்ல சட்டத்தின் அடிப்படையில அந்த கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரம் கொடுத்ததுதான், துணை மேயர் கொடுத்ததே இல்ல கூட்டணி கட்சிகளுக்கு.
அதான் பஞ்சாயத்து ராஜ். ம் ஆமா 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 கொடுத்தது கிடையாது.
அண்ணன் முனைவர் திருமா வைத்த கோரிக்கை ரெண்டு, நம்ம இன்னைக்கு கடலூர்ல கூட ஆஹ் இன்னைக்கு துணை மேயரா இருக்காங்க இருக்காரு.
ம் தா தாமரை செல்வன்
அதுக்கடுத்து கம்யூனிஸ்ட் கட்சியில இன்னைக்கு அதே துணை மேயர்.
ம் மதுரையில.
ஆனா இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்டது திருமா.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா
சோ இந்த இது சோ இந்த அந்த ஆர்டிகிள்ல வந்த விடயங்கள் எல்லாமே நம்ம இதையும் தழுவி பாக்குறப்ப திருமாவளவன் அவர்கள் ஒரு தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறாரு அப்படின்றதான் எடுத்துக்கிற முடியும்.
ஆஹ்
நீங்க சொன்ன மாதிரி ஏறக்குறைய அவர்கிட்ட வந்து
இல்ல நீங்க ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்துல தீர்மானிக்கக்கூடிய சக்தின்றதுக்கு முன்னாடி அண்ணன் முனைவர் திருமா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டு பதிமூணு காலகட்டத்துல மேடைகள்ல பேசுகிற பொழுது ஒரு கோடி உறுப்பினர்களுக்கும் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அப்படின்னு அண்ணன் பேசினார் பேசுவார்.
ம். ம் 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 ம்
எந்த மேடையில பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா டெசோ மாநாட்டுல நான்கே நான்கு உறுப்பினர், அதுல தலைவர் அண்ணன் திருமாவும் ஒரு உறுப்பினர் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்
அதுல அந்த மேடையில பேசும்போது வந்து தலைவர் கலைஞர் வந்து ஒரு கோடி உறுப்பினருக்கும் தலைவர் திராவிட முன்னேற்ற அண்ணன் திருமா பதிவு பண்ணது கலைஞரை.
ம் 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 அவரே பதிவு பண்ணிருக்கிறாரு. ஓ, திருமா, சரி சரி, கலைஞர.
இப்ப அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஒரு கோடி உறுப்பினருக்கு நான் தலைவராக போறேன் அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து அந்த அந்த தேர்தல் வந்து நிரூபிக்கும்.
ம் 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 நிரூபிக்கும்.
இந்த இடத்துல என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டெசோ மாநாட்டுல கலைஞர் வந்து பேசுறாரு.
ம் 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 ம்
அதுல வந்து ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் இருக்காரு, அவருடைய பெட்டு பெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, எல்லா பேருமே இருக்காங்க, ஜமீன்தார் இருக்காங்க, அரசியல்வாதி எல்லாருமே கலந்துட்டாங்க.
ம் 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 ம்
ஆனா கலைஞர் பேசும்போது ஏழு முறை உச்சரித்த ஒரே பெயர் திருமாவளவன் என்கின்ற பெயர் தான்.
ம் ம் ம்
ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஏழு முறை திருமாவளவன் பெயரை மட்டும் மேடையில் உச்சரித்திருக்கார் என்றால் இவர்தான் மக்களுக்கான தலைவர் என்று தலைவர் கலைஞர் அவர்களே தன்னை அறியாமல் அடையாளப்படுத்தியிருக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதா?
ம்
அதனுடைய வெளிப்பாடுதான் ஒரு கோடி வாக்கு.
ம்
வாக்கு வந்து கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபது திருமாவளவனுக்காக ஒரு கோடி வாக்கு.
இல்ல நம்ம இது வரைக்கும் சொன்ன தரவுகள் வச்சு பார்த்தாலும் சரி, அதையும் அதுவும் போக நம்ம வெளிப்படையா ஒரு சில விஷயத்த சொல்லிடுவோமே. தமிழ்நாட்டை வந்து பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் என்பது கொத்தா யாருக்கு போகும்னா அது திருமாவளவனுக்கு தான் போகும்.
ஆமா
அதுல ஏன்னா அங்கங்க ஒன்று ஒரு சில பேரும் ஆயிரம் ஒரு ஆயிரக்கணக்காக வேணா வந்து மற்ற கம்யூனிட்டி மற்ற ஒரு இதுக்கு போகலாம், கட்சிகளுக்கு போகலாம். ஆனா ஒட்டுமொத்தமா பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் என்பது அது விடுதலை சிறுத்தைகள் தான் போகும். இது போக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் இருக்குது, ஆஹ் கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகள் இருக்கு, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆமா பொது பொது
தன்னுடைய சேவைகளின் மூலமாக வென்றெடுத்த ஓட்டுகள் இருக்கு, பொது சமுதாய மக்கள் இருந்து வென்றெடுத்த ஓட்டுகள் இருக்கு. சோ ஒட்டுமொத்தமா நம்ம சொன்ன தரவுகளின் அடிப்படையில பாக்குறத விட டேட்டாக்களின் அடிப்படையில் பாக்குறப்ப, நம்ம ஆரம்பத்துல சொன்ன டேட்டா, அந்த டேட்டா ஆர்டிகல்ல சொன்ன டேட்டாக்களின் அடிப்படையில பாக்குறப்ப விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் வாக்குகள் இருப்பது என்பது உறுதியாகின்றது.
ஆர்டிகல் முறையில்
சோ பார்ப்போம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து எப்படி போகும், யாரு சாதகமா போகும், யாருக்கு பாதகமா போகும். முடிஞ்ச அளவுக்கு இவரதான் இவரதான் எப்படியாச்சும் இழுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்சிகள்லாம் களமாடுற காட்சியிலும் பார்க்க முடிகின்றது.
இல்ல அண்டர்
காரணம் இல்லாம இழுப்ப இழுக்க முயற்சி பண்ணுவாங்களா?
ஆனா ஒரே விஷயம், அண்டர் எஸ்டிமேட் யாரு பண்ணாலும் அவங்க வந்து குப்பரை கவுந்துருவாங்க.
உம்
இதே சாலிட். அது யாரா இருந்தாலும்.
ஆஹ் அதான் சொல்ல சொல்றேன். அதாவது அவர்கிட்ட வந்து பலம் இல்லை அப்படின்னா அவர் இழுப்பதற்காக முயற்சி பண்ணுவாங்களா?
இல்ல, வாய்ப்பு இல்லை.
தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்கிறா அப்படின்றதா வந்து அவங்க உணர்ந்த விளைவாளத்தை இழுப்பதற்கு முயற்சி பண்றாங்க. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களத்தை என்ன நடக்கும் பாப்போம், பொறுத்துன்னு பார்ப்போம். தொடர்ச்சியாக இது சம்பந்தமான அப்டேட்ஸ் கூட நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பனை ஒன்று செய்ய புரட்சி செய்ய புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.